Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூன் முப்பது திங்கட்கிழமை ஆஷாட நவராத்திரியின் ஐந்தாவது நாளான பஞ்சமியில் வழிபட வேண்டிய தேவி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி திரிபுர சுந்தரி தேவி. அவரின் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளி இவற்றினை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். இது ஸ்ரீ வித்யா உபாசனைக்கான முக்கியமான நாள். நன்மை, செல்வம், ஞானம், சௌந்தர்யம் தரும் தினம். சிவப்பு புஷ்பங்கள், தாமரை, செம்பருத்தி இவைகளால் அலங்கரித்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். ஸ்ரீ சுக்தம், லலிதா நாமாவளி மற்றும் சௌந்தர்ய லகரி பாராயணம் செய்யலாம். சர்க்கரை பொங்கல், பனங்கற்கண்டு, தயிர் சாதம், பழங்கள் இவற்றினை நிவேதனம் செய்யலாம். தியான ஸ்லோகம். சிந்தூராருண வித்யாஹாம் திரிபுரம் சுந்தரீம் சிவாம் பஞ்சதசாட்சரி மந்த்ராயை நமஹா ஸ்ரீ லலிதாம்பிகே. இதன் பொருளானது, சிந்தூரம் போன்ற சிவப்பு நிறத்தில் பிரகாசிக்கும் திரிபுரம் என்னும் மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாகவும் பஞ்சதசாட்சர மந்திர வடிவமாகவும் விளங்கும் லலிதாம்பிகையை வணங்குகிறேன் என்பதாகும். மூல மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லலிதாயை நமஹ. இந்த மந்திரத்தினை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். லலிதா அஷ்டோத்திர நாமாவளி முதல் பதினொன்று. ஓம் லலிதாயை நமஹ. ஓம் லலிதாம்பிகாயை நமஹ. ஓம் மத்ராஜ்ஞை நமஹ. ஓம் மச்சக்கரநாயிகாயை நமஹ. ஓம் ஸ்ரீமத்சங்கேதபூர்வகாயை நமஹ. ஓம் ஸ்ரீமத்காமகலாலயாயை நமஹ. ஓம் லலிதா பரமேஸ்வர்யை நமஹ. ஓம் லக்ஷ்மி ரூபிண்யை நமஹ. ஓம் லோகஜனன்யை நமஹ. ஓம் லோகதாயை நமஹ. ஓம் லோகபாவன்யை நமஹ. ஸ்லோகங்கள் லலிதா ஸ்துதி. ஓம் லலிதா பரமேசானி திரிபுராம்பா மகேஸ்வரி சர்வமங்களரூபிண்யை நமஹ ஸ்ரீ லலிதாயை. சௌந்தர்யலஹரி முதல் பாடல். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குசலஸ்பந்திதுமபி அதஸ்த்வாமாராத்ய ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமக்ருத புண்ணிய பிரபவதி. இது லலிதாம்பிகையின் மகத்தான சக்தி நிலையை விவரிக்கும். பூஜை முடிப்பு ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் தத்சத் ஸ்ரீலலிதாம்பிகார்ப்பணமஸ்து. லலிதாம்பிகையின் அருள் அனைவரின் வாழ்க்கையிலும் அமைதி, ஞானம், செல்வம், ஸ்ரீரசம் கொண்டு நிரப்பட்டும்.